சுந்தரர் அவதார ஸ்தலம் மெயினாக இதுதான்.
சாமி என்ன வேணா இருக்காருங்க?
சுயம்பு மூர்த்தியாக இருக்காருங்க ஐயா.
சரி, கிழக்கு வேணா இருக்காருங்களா?
ஆ ஆமாங்க ஐயா, கிழக்க பார்த்துருக்காரு.
ஆயிரத்தி கோயில் கட்டியது
ஆயிரத்தி நூற்றி ஐம்பது வருடம் கருங்கல் திருப்பணி பண்ணி ஆயிரத்தி நூற்றி ஐம்பது வருடம் ஆகுதுங்க ஐயா.
சாமி பேருங்க?
சுவாமி பேர் பக்தஜனேஸ்வரர், திருத்தொண்டீஸ்வரர், திருநாவலீஸ்வரர்னு மூணு பேர். அம்பாளுக்கு மனோன்மணி அம்பாள், சுந்தராம்பிகை, நாவலாம்பிகை மூணு பேர்.
வணக்கமுங்க. சுக்கிரன் சிவலிங்கம் வச்சு வழிபட்ட தலத்தில் தான் இருக்கிறோமுங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டமுங்க, உளுந்தூர்பேட்டை வட்டம், திருநாவலூரில் இருக்கிறோமுங்க.
அருமையான கோவில், ராசாதித்த சோழனால் கட்டப்பட்ட ஸ்தலம். இங்கே சுவாமியை வந்து நாலு யுகத்துக்கு நாலு விசேஷமாக வழிபடுறாங்க. கிரேத யுகம் அப்படின்னு சொல்கிற கிரேத யுகம்னு சொல்லப்படுற யுகத்தில் வந்து விஷ்ணு வந்து பூஜை பண்ணுறார். அதனால் இந்த சிவாலயத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் காட்சியளிக்கிறார். ரெண்டாவது திரேதாயுகம், சண்டிகேஸ்வரர் பூஜை பண்ணுறார். மூணாவது துவாபர யுகம், பிரம்மா பூஜை பண்ணுறார். நாலாவது கலியுகம், அதாவது ஆரூரன் சிவாச்சாரியார், சடையனார் சிவாச்சாரியார், அவரோட பையன் சுந்தரமூர்த்தி சிவாச்சாரியார், இந்த மூணு பேரும் இங்கே வழிபடுறாங்க. சுவாமியை தொட்டு பூஜை பண்ணுறாங்க. கலியுகத்தில் ஆலால சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதார திருத்தலம், நம்பியாரூரான் பிறந்த க்ஷேத்திரம் இங்கே தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திருத்தலத்தில் தட்சிணாமூர்த்தி, எல்லா க்ஷேத்திரத்துலையும் தட்சிணாமூர்த்தி அமர்ந்த கோலத்தில் இருப்பார்.
ஒரு பக்கம் வாங்க அந்த வழி உனக்கு அந்த பக்கம்.
நம்ம க்ஷேத்திரத்தில் நின்ற கோலத்தில் ரிஷபவாகனத்தில் காட்சியளிப்பார். நல்லா கவனித்து பார்த்துருந்தேன்னா சுந்தரருக்கு ஞான உபதேசம் பண்ண ஸ்தலம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே நவக்கிரகம் பக்கத்தில் சுக்ர சுக்ரேஸ்வரர், பார்கவீஸ்வரர், சுகு சுக்ரன் சன்னதின்னு தனியாக இருக்கும். என்னன்னு பார்த்தோம்னா சுக்கிரன் வழிபட்ட லிங்கம். சுக்கிர புக்தி, சுக்கிர தசை, சுக்கிர நீச்சம், சுக்கிரன் வக்கரமாக இருந்தால் வெள்ளிக்கிழமையில இந்த க்ஷேத்திரத்தில் வந்து வழிபடுறது விசேஷம். அடுத்தது பார்த்தோம்னா நவகிரகங்கள். நவகிரகங்களில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் எல்லா க்ஷேத்திரத்துலையும் வந்து சூரியன் வந்து கிழக்க பார்த்துருப்பார். நம்ம க்ஷேத்திரத்தில் மேற்க பார்த்துருப்பார். என்ன தாத்பரியம்னு கேட்டிங்கன்னா பங்குனி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் அஞ்சு நாட்களில் சூரிய பகவான் சுவாமி மேலேயும் அம்பாள் மேலேயும் சூரிய பூஜை பண்ணுறார். அதனால் சூரிய ஒளிக்கதிர்படுற ஒரு க்ஷேத்திரம், விசேஷமான க்ஷேத்திரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கருட பகவான். கருடன் வந்து இந்த சிவாலயத்தில் சிவ பூஜை பண்ணியிருக்கார். இந்த கோ கோயிலுக்கு தீர்த்தங்கள் எதுவும் கிடையாது, குளங்கள் எதுவும் கிடையாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நதி தான் நம்ம கோயிலுக்கு. கருட நதின்னு பேர். கல்வராயன் மலையிலேருந்து தன்னோட அழகாலேயே கருடன் அந்த நதியை உருவாக்குறார். கருட நதின்னு பேர். அது கிடில நதின்னு இப்போ பேர் இருக்குது. இதுதாங்க நம்ம கோயில் வரலாறு. நன்றி எல்லாருக்கும்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
அண்ணா, அந்த கோயில் எங்கே இருக்குங்கண்ணா?
திருநாவலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
என்ன மாவட்டமுங்க? சரிங்க. சாமியோட பேருங்க?
பக்தஜனேஸ்வரர் மனோன்மணி தாய்.
இதுக்கு வழி எங்கேருந்து எந்த வழியாக வர்றதுங்க?
உளுந்தூர்பேட்டையிலேருந்து பதினோரு கிலோமீட்ரு, பண்ருட்டிலேருந்து பதினாறு பதினஞ்சு கிலோமீட்ரு.
பதினோரு கிலோமீட்ரு. சரிங்க. சரிங்க. சிவனை நீங்களும் தரிசனம் பண்ணியிருப்பீங்க. அடுத்தடுத்த சிவன்கோயில் பதிவுகள் இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு அனுப்பிச்சிங்க. மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை லைக்கும் பண்ணிடுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.